வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம டாபிக் வந்து சில்வர். ஏன்னா சில்வர் நிறைய பேர் வந்து இப்போ வந்து ஃபென்டாஸ்டிக்காக ஒரு மொமெண்டமில் இருக்குது. சில்வர் வந்து பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கோல்டோட இது பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக, அப்படி இருந்தால் ஏன் சில்வர் வந்து பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து நடுவில் ஓடிட்டுருக்கிற கொஷின்ஸ். ஒரு காலத்தில் வந்து நம்ம வந்து சில்வர் வந்து நம்ம கல்யாணம் அந்த மாதிரி விஷயங்களில் நம்ம ஒரு சீர்வரிசையில் கொடுக்குற விஷயம்தான் சில்வர். அது அப்போல்லாம் வந்து பெருசாக கண்ணுக்கு தெரியல, ரொம்ப ரொம்ப ரீசனபிள் வேல்யூவில் தான் இருந்தது. இப்போ ஏன் சில்வர் வந்து இந்த அளவுக்கு ஒரு க்ரோத் இருக்குது, கோல்டை விட சில்வர் வந்து பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்னில் வந்து ஏன் ஜாஸ்தி கொடுத்துருக்கு அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து சில்வர் ஏன் ஏறி இருக்குது அப்படின்னும் போது, சில்வர் வந்து ஒரு கமாடிட்டி பேஸ் மெட்டலாக இப்போ வந்து எம்சிஎக்ஸில் வந்து ஆல்ரெடி இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப டிமாண்டட் மெட்டீரியல் ஆகிடுச்சு. இப்போது டிமாண்டட் வந்து ஜாஸ்தி இருக்குது. சில்வர் வந்து இப்போ demanded material for forthcoming industry. Forthcoming இண்டஸ்ட்ரினா இனி வரும் போகிற இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்ஸ்க்கு வந்து சில்வர் வந்து ரா மெட்டீரியலாக யூஸ் ஆக போகுது அப்படின்றது தான் வந்து இந்த பெரிய ரேலிக்கு உண்டான ரீசன். அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எந்த எந்த இண்டஸ்ட்ரியில் வந்து சில்வர் யூஸ் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போது எல்லாமே வந்து power based green energy subjects தான் இப்போ ஓடிட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு 2030 வரைக்கும் நமக்கு வந்து பவர் செக்டரில் பயங்கரமான டிமாண்ட் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். பவர் செக்டர் தான் நெக்ஸ்ட்டு பூமிங் செக்டர்ன்றதும் எல்லோரும் வந்து நம்ம மேக்சின்ஸ்லாம் படித்தாச்சு. பட் இதுக்கும் சில்வருக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்றது தான் நம்ம இப்போ இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எங்கே எங்கெல்லாம் வந்து இது ரா மெட்டீரியலாக யூஸ் ஆகுது அப்படின்னும் போது, சோலார் பேனல்ஸில் சில்வர் யூஸ் ஆகுது, எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் சில்வர் யூஸ் ஆகுது, ரினியூவபிள் எனர்ஜியில் சில்வர் யூஸ் ஆகுது, எலக்ட்ரானிக்ஸில் சில்வர் யூஸ் ஆகுது, க்ரீன் எனர்ஜியில் சில்வர் யூஸ் ஆகுது, மெடிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் சில்வர் யூஸ் ஆகுது, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஸோ இந்த மாதிரி இவ்வளவு ஃபாஸ்ட் க்ரோயிங் செக்டர் வந்து இப்போது நடக்க போகிற சேஞ்சஸுக்கு எல்லாத்துக்குமே ரா மெட்டீரியலாக சில்வர் இருக்கிறதால சில்வரோட டிமாண்ட் வந்து ஜாஸ்தி இருக்குது. ஸோ சில்வர் குளோபல் எக்கனாமிலையும் வந்து சில்வரை வந்து நிறைய பேர் வாங்குறாங்க because of இந்த லேட்டஸ்ட்டு இம்ப்ளிமெண்டேஷன்ஸ். இதுக்காக வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் வந்து சில்வரையும் வந்து ஆட் பண்ணுறாங்க. சவுதி அரேபியாலாம் ஒரு 3 மாதம் 4 மாதம் முன்னாடி இருந்தே சில்வரெல்லாம் வந்து ஆட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அவங்கெல்லாம் silver, Saudi Arabian banking, central பேங்கிங்லாம் வந்து சில்வரை ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எப்போ எப்போல்லாம் ஜாஸ்தி ஆகும் அப்படின்னும் போது, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் எப்போ எப்போல்லாம் ஜாஸ்தி ஆகுது, ஸோ டேரிஃப்ஸ் எஃபெக்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து யூஎஸ் ஜாப் டேட்டா, இந்த மாதிரி நேரத்துலலாம் இது வந்து சேஃப் ஜோன் அப்படின்னும் போது நமக்கு வந்து இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் ஆல்ரெடி ரன் ஆகிட்டு இருந்தது. குளோபல் டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. அண்டு உங்களுக்கு ஃபெட்ரேட்டோட ரேட் கட் போயிட்டுருக்கு. ரேட் கட் வந்து it is very positive for silver and gold அப்படின்றது நம்ம ரெகுலராக சொல்லிட்டு வரோம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து சப்ளையை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. சப்ளை வந்து டிமாண்ட் வந்து ஜாஸ்தி ஆகிடுது. இந்த டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி சப்ளை இருக்கா அப்படின்றது வந்து ஒரு கொஷின் மார்க். அதனால டிமாண்ட் வந்து இன்னும் வந்து ஜாஸ்தி ஆகுன்றது தான் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ண வேண்டியது. ஸோ இது சில்வர் ப்ரொடியூசிங் கண்ட்ரீஸில் வந்து ரொம்ப ரொம்ப சேலஞ்சாக இருக்குது அப்படின்றது தான் வந்து ஒரு விஷயம். இதை பேஸ் பண்ணதால தான் வந்து சில்வர் மார்க்கெட் வந்து ரொம்ப அப்நார்மலாக ஏறிட்டு போயிட்டு when compared to dollar, sorry, gold. அப்படின்போது கரண்ட்லி சில்வர் 1 ounce அப்படின்னும்போது ஜென்ரலி குளோபலி அப்படின்னு பார்க்கும்போது 1 ounce silver வந்து $46.13. Indian silver per gram அப்படின்னும் போது 159 இப்போ க்ளோஸ் ஆகிருக்கு. 1 kg அப்படின்னும் போது 1,59,000 இப்போ நடந்துட்டு இருக்க price. Expected global silver price, silver price வந்து எவ்வளோ தூரம் மூவ் ஆகும்? இப்போ 46.13ல் இருக்குது. எவ்வளோ தூரம் மூவ் ஆகும்னும் போது that assumption, இந்த ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் அசம்சன் பண்ணியிருக்கிறது வந்து $50 to $52.50 அது வரைக்கும் மூவ் ஆகலாம், இல்லை அதுக்கு மேலேயும் மூவ் ஆகலான்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. It will continue 2026 also அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன நமக்கு இண்டிகேட் பண்ணுதுன்னா, டிமாண்ட் ஜாஸ்தி இருக்கிறதால தான் இந்த ஒரு எக்ஸ்பெக்டட் க்ரோத் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து இந்த இடம் போகுன்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஜஸ்ட் கால்குலேட் பண்ண வேண்டியது, இன்றைக்கி 46 ரூபா 13 பைசாக்கு ஒரு டாலர் 46 ரூபா 13 பைசா ஒரு அவுன்ஸ் சில்வர் அப்படின்னும் போது இன்றைக்கி நமக்கு 159இல் இருக்கோம்னா 50 ருபீஸ் போகும்போது எவ்வளோ இருக்கும், 52.50 போகும்போது எவ்வளோ இருக்குன்றதை நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா there is a huge probability to move silver in a up trend அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஈஸியாக வந்து அசியூம் பண்ணிடலாம். இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ரேட் கட் எப்போ எப்போல்லாம் வருதோ அப்பப்பெல்லாம் வந்து சில்வர் அண்ட் கோல்டு வந்து there is a probability to move upper side அப்படின்றது கண்டிப்பாக தெரியாது. சார்ட்டில் எப்படி இருக்குது? சார்ட்டில் வந்து எம்சிஎக்ஸ் சார்ட்டை பற்றி நம்ம இப்போ பேச போகிறோம். எம்சிஎக்ஸ் சார்ட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓவராலாக ஒரு ஸ்ப்ரெட் எடுத்து பார்த்தோம்னா 2011இல் ஹை வந்து 73,600 rupees, 2014 low வந்து 32,626 அப்படின்னும் போது 2024 ஏப்ரலில் அகெயின் இந்த 73,600 ஹை ப்ரோக்கன் ஆகி மேலே போக ஆரம்பிச்சது. 73,600 வந்து 2024 ஏப்ரலில் மேலே போக ஆரம்பிச்சது தான் இப்போ போய் நின்று இருக்கிற இடம் வந்து 1,41,889. அப்போனா ஆல்மோஸ்ட் டபுள். 70,000 என்பது 1,40 1 lakh 40,000 அப்படின்னும் போதே டபுள் ஆகிடும். ஸோ 41,889 இன்றைக்கி லாஸ்ட் ஃப்ரைடே போன ஹை, சாட்டர்டே போன ஹை வந்து 1,42,189 வரைக்குமே போயிருக்கு. இந்த மாதம் பொறுத்த அளவுக்கு இந்த மாதம் மட்டுமே எம்சிஎக்ஸ் சில்வரில் லோ 1,20,844 to 1,42,189 வரைக்குமே மூவ் ஆயிருக்குன்னா பார்த்துங்க, அந்த ஸ்ப்ரெட் வந்து 22,000 ரூபா கிட்ட நியர்லி 22,000 இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஒன் மந்த்துக்கே எம்சிஎக்ஸில் 1 கேஜிக்கு. ஸோ இதுதான் வந்து பெரிய டிமாண்டுக்கு சில்வர் போயிட்டுருக்கு அப்படின்றத இந்த ப்ரைஸ் தான் நமக்கு இண்டிகேட் பண்ணுது. ஸோ நெக்ஸ்ட்டு ப்ராபபிள் ஹை இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்னா எம்சிஎக்ஸில் எவ்வளோ தூரம் போகலான்னும் போது 1,76,000 to 2,10,000 வரைக்கும் போகிறதுக்கு there is a huge probability. அப்போ சப்போர்ட்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 1,15,000 வரைக்கும் சப்போர்ட்ஸ் இருக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ குறைஞ்சி வரும்போது அந்த இடத்துல எடுத்துக்கலாம். ஒஸ்ட்டு பிஹேவியர் வந்து 80,000க்கு கீழே போனால் தான் chances are high to fall further அப்படின்ற மாதிரி. ஸோ 1,15,000 வந்து there is a huge support area இருக்குது. இப்போ நடந்திருக்கிறது 1,42,000. ஸோ இதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது சில்வர் வந்து டெஃபினட்டாக வந்து extremely high profit and compared to gold அப்படின்றது நல்லாவே தெரியுது. இனி வரும் காலங்களையும் வந்து சில்வர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே க்ரோ ஆகுன்றது என்னோட கணிப்பு. இதை இந்த எக்ஸ்டர்னல் நியூஸஸ் எல்லாம் பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன். அண்ட் கோல்டு பொறுத்த அளவு 22 கேரட் இன்னியோட ரேட் 10,640 per gram. 22 carat வந்து 8 கிராம் வந்து 85,120. 24 கேரட் அப்படின்னு பார்க்கும்போது 1 gram 11,067. 24 carat 8 gram பொறுத்தளவு 92,826 per 8 gram. அந்த சார்ட் என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது gold entered in a new barrier, அதாவது புது ஹைக்கு போயிட்டுருக்கு. இதுவும் வந்து கம்ப்ளீட்டாக ஃபெட்ரேட் வந்து கட்டு, ஃபெட்ரேட் கட் வர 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 இது ஜாஸ்தி ஆகுன்ற மாதிரி ஒரு பெரிய பிலீஃப் இருக்குது மார்க்கெட்டில். க்ளோஸ் ஆகிருக்கிறது 1,13,788. Immediate support at 1,08,690. Worst support 95,000. 95,000க்கு கீழே போனால் மட்டும்தான் ஃபால் ஃபர்தர் கோல்டு. அது இப்போ 1,13,000லேருந்து 1,09,000லாம் வரும்போது it's a very good zone to accumulate அப்படின்ற மாதிரி தான் வந்து இது தெரியுது. எக்ஸ்பெக்டட் இமீடியட் டார்கெட் எவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது 1,19,000 to 1,25,000 வரைக்கும் there is a huge probability to move upper side அப்படின்றது கோல்டோட இன்ஃபர்மேஷன். Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.